நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது Ayush TV Tamil. நான் உங்கள் Priyadarshini. Hello doctor powered by Ayush plus. இன்னைக்கு நம்ம என்ன பத்தி பார்க்க போறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஹீட் ஸ்ட்ரோக். அதாவது Tamil நாட்டில் இப்போ ரொம்ப காலமா நம்ம கேட்டுட்டு இருக்க விஷயம் ஹீட் ஸ்ட்ரோக். ஹீட் ஸ்ட்ரோக் என்றால் என்ன, அதை எப்படி நாம் தடுப்பது என்பதை பற்றி தான் தெரிஞ்சுக்க போறோம். ஹீட் ஸ்ட்ரோக் அப்படிங்கிறது எதனால வருது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, உடல் வந்து வியர்வையை வெளியேற்ற முடியாத ஒரு தன்மையின் காரணமாக ஹீட் ஸ்ட்ரோக் ஏற்படுது. அப்போ நம்ம என்ன செய்யணும் அப்படிங்கிறத டாக்டர் கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. இன்னைக்கு நம்ம கூட இணைஞ்சிருக்கிறது நசியாவோட பிரசிடென்ட், அதாவது நேஷனல் ayurveda ஸ்டூடெண்ட் யூத் அசோசியேஷனோட பிரசிடென்ட் டாக்டர் ஜெயக்கர் இணைஞ்சிருக்காங்க. டாக்டர் ஜெயக்கர் ஹீட் ஸ்ட்ரோக் பத்தி என்ன சொல்றாரு, அவர் வந்து எந்த மாதிரியான விஷயங்கள் நம்ம கடைபிடிக்க சொல்றாருன்னு சொல்லி கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
அனைவருக்கும் வணக்கம். இப்போது சம்மர் தொடங்கிடுச்சு. நிறைய மாநிலங்களில் வந்து அபவ் ஹண்ட்ரட் டிகிரி செல்சியஸை வந்து தாண்டி வெயில் சுட்டெரிக்குது. அதனால் வந்து நிறைய பேருக்கு வந்து ஹீட் ஸ்ட்ரோக் வரத்துக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அதை எப்படி தவிர்க்கலாம் அப்படின்றத வந்து நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஹீட் ஸ்ட்ரோக் வந்துன்னா மெயினாக வந்து தலைவலி அதிகமாக இருக்கும். உடம்பு வந்து ரொம்ப சோர்வாக இருக்கும், எந்த வேலையும் செய்ய முடியாது. மசில்ஸ் வந்து அடிக்கடி இழுத்து பிடிக்கிற மாதிரி, அதாவது டக்குன்னு ஒரு மசில்ஸ் இழுக்கிற மாதிரி ஒரு பிரச்சனை வரும். ஸோ இந்த மாதிரி சில பிரச்சனைகள் வந்து உங்கள் உடம்புல வந்துன்னா ஹீட் ஸ்ட்ரோக் வருதுன்னு அர்த்தம். அதே மாதிரி வந்து யூரின் போகும்போது எரியும், மஞ்சளாக வரும். இதெல்லாம் தான் வந்து சிம்டம்ஸு. ஸோ அதை எப்படி தவிர்க்கலாம் அப்படின்னும் போது தினமும் வந்து மூணுலேருந்து மூன்றரை லிட்டர் தண்ணி வந்து நம்ம குடித்தோன்னா நம்ம பாடி வந்து கொஞ்சம் கூலாகிறதுக்கான சான்ஸ் வந்து நிறைய இருக்குது. அதே மாதிரி வந்து இளநீர் எடுத்துக்கலாம். மோர் மோர் வந்து நம்ம உணவில் வந்து நிறைய சேர்த்துக்கலாம். மத்தியானம் மத்தியான நேரத்தில் வந்து ஒரு நிறைய ஒரு பெரிய டம்ளர் மோர் வந்து குடித்தோன்னா ரொம்ப நல்லது. மோரில் வந்து நிறைய வந்து தாளித்த மோர் சொல்லுவாங்க. ஸோ அதில் வந்து கருவேப்பிலை, அந்த பெருங்காயம், இந்த மாதிரி ஐட்டங்களை போட்டு நம்ம குடிக்கும்போது உடம்பு வந்து இன்னும் நல்லா வந்து இதுவாக இருக்கும். அதே மாதிரி பானகம்னு சொல்லியிருக்கு. ஸோ அது வந்து பெஸ்ட்டு. நம்ம உடம்பு வந்து இமீடியட்டாக வந்து கூல் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி வந்து இந்த பானகத்துக்கு இருக்குது. அதே மாதிரி உணவில் வந்து நீர் காய்கறிகள் வந்து அதிகமாக எடுத்துக்கலாம். எக்ஸாம்பிள் நம்ம பார்த்தோன்னா வந்து சவ் சவ், பூசணிக்காய், வெள்ளரிக்காய், சொரக்காய், இந்த மாதிரி ஐட்டங்களை வந்து நம்ம நிறைய எடுத்துக்கும் போது தண்ணி சத்து வந்து நம்ம உடம்புல வந்து நிறைய இருக்கும். அதே மாதிரி பழங்கள் சாப்பிடும்போது வந்து தர்பூசணி, கிர்னி பழம், போல் நீர்ச்சத்து உள்ள நிறைய பழங்களை வந்து நம்ம ரெகுலராக எடுத்துக்கிட்டோம்னா நம்ம உடம்பு வந்து ஹை டீஹைட்ரேட் ஆகாமல் இருக்கும். அதே மாதிரி வந்து ஜூஸ், நிறைய ஜூஸ் குடிக்கலாம். ஜூஸில் வந்து மேக்ஸிமம் என்ன பண்ணுங்கன்னா சர்க்கரை அவாய்ட் பண்ணிவிடுங்க. சர்க்கரை அவாய்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து இன்னும் கொஞ்சம் நல்லாவே வந்து இதுவாக இருக்கும். ஸோ நிறைய சர்க்கரை வந்து எடுத்துக்கிறத கொஞ்சம் கம்மி பண்ணிங்கன்னா வந்து கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் நல்லா ஜூஸை ஜூஸோட முழு சாராம்சம் வந்து உங்கள் உடம்புக்கு சேரும். அதே மாதிரி வந்து குளிக்கிறது வந்து ஒரு நாளைக்கு மூணு தடவை நம்ம வந்து பச்சை தண்ணியில் குளிக்கும்போது நம்ம பாடி ஹீட்டு வந்து ஆட்டோமேட்டிக்காக கம்மியாகும். தலையில் வந்து கண்டிப்பாக வந்து எண்ணெய் வைக்கணும். எண்ணெய் வைக்கும்போதும் நம்ம பாடி ஹீட்டு கம்மியாகும். சார் இந்த மாதிரி தண்ணியே இல்லை, நீங்கள் தலை குளிக்க சொல்கிறீங்க, மூணு தடவை குளிக்க சொல்கிறீங்களேன்னும் போது அப்படி இல்லாதவங்களும் ஒரு தடவை வந்து பெட்ஷீட்டை நனைச்சி உடம்புல சுற்றிக்கலாம் அப்படின்னு சொல்லி இருக்குது. ஸோ அந்த மாதிரி வந்து சுற்றி நம்ம பாடி ஹீட்டை வந்து நம்ம கம்மி பண்ணிக்கலாம். அப்புறம் பார்த்திங்கன்னா வந்து உண உணவில் முக்கியமாக தவிர்க்க வேண்டிய விஷயம்னு பார்த்தீங்கன்னா காரம். காரத்தை தவிர்த்தாலே உடம்போட ஹீட்டு வந்து ந நல்லாவே கம்மியாயிடும். அதே மாதிரி வந்து நம்ம ஃப்ரிட்ஜு இல்லை, தண்ணி குடித்தாலும் நமக்கு வந்து எவ்வளோ குடித்தாலுமே தாகம் எடுத்துகிட்டே இருக்குது, ஒன்றும் பண்ண முடியல அப்படின்றவங்களுக்கு வந்து வெட்டி வேர் போட்டு தண்ணி குடித்தாங்கன்னா தாகம் அடங்கும். அதே மாதிரி வந்து பானையை பானை வச்சுருக்கவங்களும் வந்து பானையில் வந்து வெட்டி வேர் போட்டு குடித்தா ரொம்ப நல்லது. பாடி ஹீட்டை வந்து நல்லாவே கம்மி பண்ணும். ஸோ இந்த மாதிரி நிறைய இதை வந்து நம்ம ஃபாலோ பண்ணி நம்ம இந்த வெயில் காலத்துலேருந்து தப்பிக்கிறதுக்கான வழிமுறைகள் சில வழிமுறைகளை மட்டும் நான் சொல்லியிருக்கேன். இது உங்களுக்கு கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணும்னு நினைக்கிறேன். Thank you.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது Ayush T V Tamil hello doctor powered by Ayush plus. Doctor சொன்னபடி நம்ம விஷயங்களை கடைப்பிடிச்சோம் அப்படின்னு சொன்னா ஹீட் ஸ்ட்ரோக்ல இருந்து தப்பிக்க முடியும். கண்டிப்பா வெளியில போறப்போ மழைக்கு தானே குடை தேவை, அப்போ வெயில் காலத்துல வெயில் காலத்துலயும் குடை தேவை. ஆனா கருப்பு நிறம் வந்து அதிகமா ஹீட்டை உறிஞ்சிக்கும் அப்படிங்கிறதுனால லைட் கலர்ஸ்ல எதுனா குடை கிடைச்சா கண்டிப்பா நீங்க எடுத்துட்டு போங்க. நீங்க வெளியில போகும் பொழுது ஒரு சிறிய காட்டன் துண்டுல டவலை நனைச்சிட்டு அந்த டவலை நீங்க தலையில ஸ்கார்ஃப் மாதிரி போட்டுட்டு போறதும் நல்லது. பழமா சாப்பிடுறது ரொம்ப நல்லது. இல்ல எனக்கு பழச்சாறு தான் பிடிக்கும் அப்படின்னா நீங்க கண்டிப்பா அதுல ஐஸ் சேர்க்காம சாப்பிடுறது இன்னமும் உத்தமம். மோர், கூழ். கூழ் அப்படின்னு சொல்லும் பொழுது நம்ம நிறைய பேர் அதனுடைய பார்வையை வந்து மாற்றணுங்க. இன்னும் நிறைய பேர் கூழ் அப்படின்னு சொல்லும் பொழுது ஒரு சின்ன முகசுளிப்பு ஏற்படுது. ஆனா கூழ்ல இருந்து கிடைக்கக்கூடிய பெனிஃபிட்ஸ் ரொம்ப ரொம்ப நிறைய. அந்த காலத்துல நம்மளோட விவசாயிகள் பார்த்தோமே ஆனால் விவசாயிகள் நிலத்துல பன்னெண்டு மணி உச்சி வெயில்ல கூட வேலை செஞ்சுட்டு வந்து குடிக்கிறது நீராகாரம் கூழ் தான். இதை வந்து உங்களுடைய உணவுல நீங்க சேர்த்துக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஹீட் ஸ்ட்ரோக்ல இருந்து தப்பிக்க முடியும்.